ராமநாதபுரம் மாவட்ட குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் பரமக்குடி வைகை ஆற்றுக்கு வந்தடைந்தது. ராமநாதபுரம் மாவட்ட குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து கடந்த 10ஆம் தேதி திறந்துவிடப்பட்ட 3000 கன அடி தண்ணீர் இன்று பார்த்தினூர் மதகு அணைக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து மதகு அணையிலிருந்து 5 மதகுகள் மூலம் தண்ணீர் திறக்கப்பட்டது. ராமநாதபுரத்திற்கு 5 நாட்களுக்கு மொத்தம் 915 மில்லியன் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வைகை பாசனம் மற்றும் பொதுமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஆற்றில் தண்ணீர் சென்று வரும் சூழலில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமென பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.